மட்டக்களப்பு கல்லடி பாலத்திற்கு அருகில் பெண் முயற்சியாளர்களால் நடாத்தி வரப்பட்ட கடைத்தொகுதி இன்றைய தினம் சனிக்கிழமை சேதமாக்கப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பழைய கல்லடி பாலம் என்று அனைவராலும் அறியப்பட்ட குறித்த பாலமானது தற்போது உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்ற ஒரு இடமாக மாறி வருகின்றது. இதேவேளை குறித்த பாலம் அமைந்திருக்கும் பகுதியில் உள்ள திறந்த கடை தொகுதியில் பெண் முயற்சியாளர்களினால் சிறிய அளவில் இயற்கை முறையில் செய்கை பண்ணப்பட்ட மரக்கறி வகைகள் மற்றும் விவசாய பொருட்கள் என்பன விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் இன்றைய தினம் காலை ஏழு மணியளவில் குறித்த பெண் முயற்சியாளர்கள் வருகை தந்த போது குறித்த கடை தொகுதி உடைக்கப்பட்டு தீ வைத்து எரிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பில் போலீசார் ஒருவரை கைது செய்துள்ளதுடன் அவர் மனநிலை பாதிக்கப்பட்டுள்ளாரா என சந்தேகிப்பதாக தெரிவித்துள்ளனர். மேலும் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட பெண் முயற்சியாளர்கள் தெரிவிக்கையில்,
மாவலியார்
நான் நகரில் பத்து வருஷமா வியாபாரம் செஞ்சு இந்த பிள்ளை மூணு பேருக்கு பத்து வந்து தான் நான் விற்று நான் இந்த பிள்ளைகளை படிப்பிச்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் சாமான் கொண்டு எடுத்து விற்கிறேன். பிள்ளை என்ன தெரியாது. நாலு கடை பல தடவை எங்களுக்கு நேரத்தோட வேலை செஞ்சு கொண்டு அந்த கடையெல்லாம் எடுத்து கொண்டாங்க. பேருந்தெல்லாம் தூக்கிட்டாங்க. அப்படி இருந்து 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 அன்றைக்கு சாமானை வந்து களவெடுத்து உடைச்சிட்டாங்க. நாங்கள் பொலிசில் போய் எஞ்சி போட்டு வந்தேன். அப்படி வளமே என்ன நாங்கள் ஒன்றும் செய்யறாங்க. எங்களுக்கு யாரும் என்ன செய்யணும்? எல்லாம் பத்தி பாருங்க எங்களை நிலைமை என்ன கேட்ட பிள்ளைகளை கொழும்பு குறைஞ்சு காசு ஐயாயிரம் கேட்டாங்க வித்து தானே கொடுக்குறோம்னு நம்ம அது தகர்த்து வந்து
அதை எவ்வளவு ஐயா நாங்க கணக்கெடுத்து வைக்கிறோம், வித்து போட்டு மிச்சத்தை
அது எவ்வளோன்னு சொல்லல ஐயா. நாங்க வந்த ஒரு நாளை பதினாயிரம் இருபதாயிரத்துக்கு வியாபாரம் பண்ணினா எங்களுக்கு ஒரு மூவாயிரம் ஆயிரம் வரும்.
சனிக்கிழமை பத்து பன்னெண்டாயிரம் வியாபாரம் போகும் ஐயா எங்களுக்கு. இது சனிக்கிழமை திட்டமிட்டு செய்யறத ஐயா செஞ்சிருக்கிறாங்க எங்களுக்கு.
இது வேணுமென்று செய்திருக்காங்க. இது வேற பைத்தியம் வேற பைத்தியம் இந்த வேலை செய்யல, வேணுமென்று தான் செய்த வேலை.
நாங்க இப்ப சாமான வித்து போட்டு வச்சு போட்டு போனோம் சார். அதுல கணக்கெடுத்து நாங்க வைக்கிறோம். எவ்வளவுக்கு தான் போயிருக்கு, எவ்வளவு மிச்சம் இருக்குன்னு எடுத்து வைக்கிறோம். நாங்க காலையில விடியோம் வந்து வியாபாரத்தை பாக்குறோம். நாங்க அப்படிதான் காலையில விடியோம் பாரு வந்து ஏழு மணிக்கு பார்த்தா எவ்வளவு பத்தி கிடக்கு.
இவ்வளவு பத்தி இவ்வளவு ரோட்ல சில்லறை சில்லறையா கிடக்கு சார்.
அப்படி அவ்வளவு சாமானையும் கொட்டி எடுத்து பரவி வச்சிருக்காங்க.
இவ்வளவு
உங்களை சாமான அல்வாய் சாமான் இல்லை சார், அப்படி முழுதை எடுத்துட்டாங்க.
வைத்தியாரம் இந்த வேலை செய்ய மாட்டாங்க. கடைசியில தனியா இந்த மேசையை ஒரு ஆட்களை இப்ப எடுக்கல, நாலு பேர் வேணும்.
நாலு பேர் சேர்ந்து நாங்க இந்த மேசை தூக்கி வச்சு சாத்தி வச்சு நாங்க தனியா ஒரு ஆளால செய்யல இந்த வேலை. நாலு பேரும் தூக்கி கொள்ளல அப்படி பாரு.
நானே தங்கலட்சுமி.
என் பேரு வசந்தராஜா மல்லியாதே.
எங்களால எங்களோட குடும்ப வாழ்க்கையை போய் திறந்த பதிமூன்று வருஷம் இதுல நாங்க தொடர்ச்சியா வியாபாரம் செய்து நாங்க.
நாங்க கஷ்டப்பட்டு நாங்க உழைச்ச நாங்க எங்க குடும்பத்தை பாக்குறோம், எங்களை பிள்ளைகளை பாக்குறோம், நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க
நாங்க கஷ்டம் இல்லாட்டி இடத்துக்கு வருவோம் சார்.
நாங்க கஷ்டம் இல்லாடியே நாங்க இவிடத்தை வந்து குடிச்சு திரிக்க போறோம், வர மாட்டோம், வீட்டை வீட்டை இருந்துருவோமே நாங்க.
எங்களுக்கு வழி நாங்க வாழ.
யாரம்மா உங்களுக்கு இந்த இதுல வந்து கடை போட்டு தந்த
வேள்வி
வேர்ல்ட் விஷனால தான் அஹ், கடை போட்டு தந்தவங்க. லிஸ்ட் எல்லாம் வந்து மாநகர சபையால அடுத்தவங்க பேர்கள் மாநகர சபையால நடத்தி அஹ், பெண்கள் தலைமை தாங்கும் குடும்பமா பெண்கள் தலைமை தாங்கும் பெண் தலைமை தாங்கும் குடும்பத்துக்காக இப்படி ஒரு வாழ்வாதார உதவிக்காக போட்டு தந்தவங்க கடனை.
இஷ்டம் முதலாளி இருந்த மேசையை நாங்கள் தந்த.
தந்தவர்.